இன்றைய ராசி பலன்கள். வணக்கங்க. மே 3 சித்திரை 20 புதன்கிழமை. நட்சத்திரம் இன்று காலை 9:46 வரை பூசம், பின்பு ஆயில்யம். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. இந்த வருஷ தமிழ் புத்தாண்டு பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் பதிவிட்டுள்ளங்க. இந்த வருடம் என்னென்ன பலன்கள் நடக்கும் என்பதை அந்த பதிவை பார்த்து தெரிந்து கொள்ளுங்க. மேலும் ஜோதிடம் சம்பந்தமான பயனுள்ள பதிவுகள் கிடைத்திட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் போன்ற நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ஆன் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாங்க. மேஷராசி அன்பர்களே, இன்று மனதில் இருந்து வந்த குழப்பம் தீரும், மன அமைதி உண்டாகும். முக்கிய முடிவுகளை எடுப்பதில் தாயார் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். தாயின் பேச்சுக்கு கட்டுப்படுவீங்க. அரசு வழியில் அரசு பணியில் இருப்பவர்களுக்கு நல்ல ஆதாயம் ஏற்படும். பணவரவில் குறைவிருக்காது. அம்மன் வழிபாடு மேலும் உங்களுக்கு நல்ல பலன்களை தருவதாய் அமைகிறது. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட எண் 6. ரிஷபராசி அன்பர்களே, இன்று மனதில் புதிய தெம்பும் உற்சாகமும் பிறக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்திலும் தைரியம் சுறுசுறுப்புடன் செயல்பட்டு வெற்றி காண்பீங்க. வீடு மாற்றம் செய்வதை பற்றி யோசிப்பீங்க. இளைய சகோதரர்களின் உதவியும் அவர்களால் நன்மையும் உங்களுக்கு கிடைக்க போகுது. முருகன் வழிபாடு நன்மை தருவதாய் அமைதுங்க. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, அதிர்ஷ்ட எண் 9. மிதுன ராசி அன்பர்களே, இன்று குடும்பத்தினருடன் விருந்து விழா சென்று வருவீங்க. உங்களுக்கு உங்க பேச்சுக்கும் மதிப்பு மரியாதையும் அதிகமாக கிடைக்க போகுது. சகோதரின் திருமணம் பற்றிய பேச்சுவார்த்தைகள் நடக்கலாம். தொழிலில் உத்தியோகத்தில் நல்ல வருமானம் உண்டாகும். பெருமாள் கோவில் சென்று வழிபாடு செய்து வாங்க, மிகவும் நல்ல பலன்கள் நடக்குங்க. அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட எண் 9. கடகராசி அன்பர்களே, இன்று உங்கள் ராசிக்கு அதிபதி உங்கள் ராசியிலே சஞ்சரிப்பது மிகுந்த நன்மை தருவதாய் அமைகிறது. உங்கள் சுய முயற்சியால் உயர்ந்த வெற்றியை அடைவீங்க. வீடு மாற்றம் செய்யவோ பூர்வீக வீட்டில் குடியேறவோ வாய்ப்போ ஏற்படலாம். தாய் வீட்டிலிருந்து நல்ல தகவல்கள் வரக்கூடும். அருகில் உள்ள அம்மன் கோவிலில் 2 தீபம் ஏற்றிவிட்டு வாருங்கள். இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையுங்க. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, அதிர்ஷ்ட எண் 9. சிம்ம ராசி அன்பர்களே, இன்று உங்கள் தாயாருக்கு மருத்துவ செலவுகள் செய்ய நேரிடலாம். நண்பர்களுடன் பொழுதுபோக்கு கழிப்பீங்க. தேவையான பொருட்கள்லாம் வீட்டுக்கு வாங்கி வருவீங்க. இன்று வரவும் செலவும் சமமாக இருக்கும் எனலாம். தகப்பனார் உங்களுக்கு அனுசரியாக நடந்து கொள்வார். இஷ்ட தெய்வ வழிபாடு நன்மை தருவதா அமைதுங்க. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எண் 1. கன்னிராசி அன்பர்களே, இன்று மிக நல்ல நாளாக உங்களுக்கு இன்னைக்கு அமைதுங்க. தொழிலில் பணியாட்கள் உங்களுக்கு அனுகூலமாக நடந்து கொள்வாங்க. தொழிலில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் காண்பீர்கள். தொழிலை மேலும் மேலும் விரிவுபடுத்துவீர்கள். மூத்த சகோதரர்களின் அன்பும் ஆசையும் உங்களுக்கு இப்போ கிடைக்கும். தாயாரால் லாபமும் நன்மையும் கிடைக்கப்பெறுவீங்க. இஷ்டதெய்வ வழிபாடு மேலும் மேலும் நன்மைகள் தருவதாக அமைதுங்க. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் பச்சை, அதிர்ஷ்ட எண் 5. துலாம் ராசி அன்பர்களே, செய்யும் தொழிலில் வியாபாரத்தை பெருக்க அதிக முயற்சிகள் மேற்கொள்வீங்க. அவசர கதியில் செயல்படுவதை தவிர்த்து நிதானத்துடன் செயல்பட்டால் நல்ல லாபத்தை அடையலாம். மனைவியின் தாயாரால் உங்களுக்கு நன்மையும் ஆதாயமும் உண்டாகலாம். பிரயாணம் மேற்கொள்ள நேரிடலாம். குலதெய்வ வழிபாடு நன்மை தருவதா அமைதுங்க. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் 11.
விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று தகப்பனாரின் ஆதரவும் உதவியும் கிடைக்கக்கூடிய நாளாக உங்களுக்கு இன்னைக்கு அமைதுங்க. குழந்தைகளின் தேவைகளை நிறைவேற்றுவதில் வருமானத்தை எல்லாம் செலவு செய்ய நேரிடலாம். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றங்களும் நன்மைகளும் உண்டாகும். முதியவர் ஒருவருக்கு தர்மம் வழங்கிவிட்டு வாருங்கள். இந்த நாளாக உங்களுக்கு நல்ல நாளாக அமையும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் 5. தனுசு ராசி அன்பர்களே, உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். தாய்வழி உறவுகளுடன் கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம். குழந்தைகளால் நன்மையும் அனுகூலமும் உண்டாகும். மனைவி மூலம் சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் வரலாம். அம்பாள் வழிபாடு நன்மை தருவதா அமைதுங்க. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எண் 1. மகர ராசி அன்பர்களே, இன்று பெண்களிடம் பேசும்போது மிகவும் கவனமுடன் பேசுவது நல்லது. குடும்பத்தில் உங்கள் தாயாருக்கும் உங்கள் மனைவிக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம். சமூகத்தில் நல்ல பெயர் புகழ் அந்தஸ்து நிலை பெற்றிருக்கும். குலதெய்வ வழிபாடு நன்மை தருவதா அமைதுங்க. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, அதிர்ஷ்ட எண் 3. கும்பராசி அன்பர்களே, உடல்நிலையில் கவனமுடன் இருப்பது அவசியம். வழக்குகள் முடிவுக்கு வராமல் இழுத்துக்கொண்டே போகலாம். தொழிலில் போட்டிகள் அதிகமாகும். அதிக முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். உடன் இருப்பவர்கள் கூட உங்களுக்கு எதிராக செயல்படுவார்கள். கவனம் தேவை. அம்மன் வழிபாடு நன்மை தருவதாக அமைதுங்க. அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட எண் 5. மீனராசி அன்பர்களே, கலைத்துறை கற்பனை வளம் உள்ளவர்களுக்கு பேரும் புகழும் ஏற்படும். குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் யாவும் வெற்றியடையும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு உண்டாகும். பூர்வீக வீட்டில் குடியேறக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு உண்டு. அம்மன் வழிபாடு நன்மை தருவதாக அமைதுங்க. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் 6.